எஸ் சுஜீவா தலைவர் அமிர்தகழி இளைஞர் கழகம் தபிதோஷன் சமுத்தி சார்பாக உள்ளவர்கள் அனைவரும் கொடி தன் நிகரில்லாதது நம் தேசிய கொடி, எட்டி பறக்கும் தேசக்கொடி. நலம்
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனைக்கு அமைவாக இளைஞர் விவகார விளையாட்டுத்துறை அமைச்சும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றமும் இணைந்து இன்றைய தினம் நாடெங்கிலும் ஸ்மார்ட் யூத் புத்தாண்டு விளையாட்டு நிகழ்வுகளை நடாத்தியது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பதினான்கு பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் இன்றைய தினம் இந்த ஸ்மார்ட் யூத் புத்தாண்டு விளையாட்டு விழா நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்றன. மட்டக்களப்பு மண்முனை வடக்கு பிரதேச இளைஞர் கழக சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் ஸ்ரீ மாமாங்கேஸ்வரர் ஆலய வளாகத்தில் இன்றைய தினம் ஸ்மார்ட் யூத் புத்தாண்டு விளையாட்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. மட்டக்களப்பு மண்முனை வடக்கு பிரதேச இளைஞர் கழக சம்மேளனத்தின் தலைவர் செல்வி சோனா சுஜீவா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் வானா வாசுதேவன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். சிறப்பு அதிதியாக தேசிய இளைஞர் சேவைகள் மன்ற உதவி பணிப்பாளர் திருமதி நிசாந்தினி அருள்மொழி, பிரதேச கிராம உத்தியோகஸ்தர் விமலசிறி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரையில் பங்கு பெற்றும் வகையிலான பல்வேறு விளையாட்டு நிகழ்வுகள் நடாத்தப்பட்டதுடன் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசுகளும் வழங்கப்பட்டன.
வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவிலே நடைபெற இந்த அமிர்தகழி பதியிலே நடைபெறுகின்ற இந்த புதுவருட விழாவுக்கு பிரதம அதிதியாக வருகை தந்திருக்கும் எங்கள் மதிப்புக்குரிய திருவாளர்
அவர்களையும் அத்தோடு அமிர்தகளி இளைஞர் கழகங்களையும் சமுத்தி வாழ் மக்களையும் அமிர்தகளி வாழ்.
ஏனடா சாவை நீ தரித்திரம் நீக்கடா கனவு காணுங்கள்.
முட்டி உடைத்தல் போட்டியிலே பங்கு பெறும் போட்டியாளர்கள் பதினெட்டு தொடக்கம் நாற்பது வயதுக்குட்பட்ட
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டியினை தொடர்ந்து அடுத்ததாக பனி சுண்ணுதல் போட்டி நடைபெற இருப்பதனால் இதில் பங்கு கொள்ள விரும்புபவர்கள்
படுவார்கள். எனவே அந்த நூலில் கட்டப்பட்டிருக்கின்ற அந்த பனி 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 அனைவருடைய கையும் பின்னுக்கு கட்டியிருக்க வேண்டும், கட்டியிருக்க வேண்டும். கைகள் இரண்டும் பின்னுக்கு கையை கட்டியிருக்க வேண்டும். கை கட்டாதவர்கள் இந்த போட்டியில் நீக்கப்படுவார்கள். மற்றும் சாப்பிடுகின்ற பனி கீழே விழாமல் பார்த்துக் கொள்ளவும். தயவுசெய்து பார்வையாளர்கள் சற்று விலகி நின்று பார்வையிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து பெற்றோர்கள் பெற்றோர்கள் போட்டியாளருக்கு அருகாமையில் நிற்க வேண்டாம்.
வளாகத்திலே கூடியிருக்கின்ற பார்வையாளர்களுக்கான ஓர் தயவான கொள்கின்ற போட்டியாளர்களுக்கு எந்த விதமான இடையூறுகளும் இல்லாத நிலையில் ஒதுங்கி நின்று இந்த போட்டி நிகழ்வுகளை கண்டுகளிக்குமாறு உங்களை வேண்டி நிற்கிறோம்.
ஆம், இங்கே மைதானத்திலே சுவாரஸ்யமான வழி சாப்பிடும் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தயவு செய்து பெற்றோர்கள் சற்று ஓரமாக நின்று பிள்ளைகளுக்கு எந்தவித இடையூறுகளையும் விளைவிக்காமல் ஓரமாக நின்று கண்டு களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தயவு செய்து வாய்க்குள் இருக்கின்ற மனிசை விளங்கி விட்டுதான் நீங்கள் ஓட வேண்டும். விளங்காமல் நீங்கள் ஓடாது என்பது போட்டியின் விதிமுறை. தயவு செய்து இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். போட்டியாளர்களுக்கு எந்தவித இடையூறுகளையும் விளைவிக்காமல்.
உங்களோட வேண்டத்தை ஊதுங்க. ஊதி வெடிச்ச பிறகு ஓடி வரணுமா?
இரண்டாம் இடம் சஷ்மிதா. இரண்டாம் இடம் எஸ். முதலாம் இடம் கே. இங்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது அமிர்தகழி இளைஞர் கழக.
ஆம், அங்கே சிறார்கள் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் சாக்கோட்டத்திலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மிட்டாயோட்டம் முதலாம் இடம் கே பிரணி. மிட்டாயோட்டி முதலாம் இடம் we Sharon.
கையால் ஒருத்த நாங்கள் கண்டுபிடிப்போம். கையால் ஒருத்த கண்டுபிடிப்போம். முத்துலிங்கம் ஐயா இரண்டாம் இடம்.
ஐயா. மூன்றாம் இடம் ஜீவராணி. மூன்றாம் இடம் ஜீவராணி. முதலாம் இடம் முத்துலிங்கம்.
மன்னிக்கவும், முத்துலி
இரண்டாம் இடம் ஷே சக்ஷவித். முதலாவது இடம் பெனிஷ்டல். முதலாம் இடம். ஆம், பரிசில்களை வழங்கி
தயவு செய்து இந்த ஓலை மட்டை இழைத்தல் போட்டியிலே முன்பத்தையில் பத்து இந்த போட்டியிலே பத்து பேர்கள் மாத்திரமே சற்று ஓரமாக நின்று இந்த போட்டி ரசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து தயவு செய்து அகன்று நின்று போட்டிகளை ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து பார்வையாளர்கள் போட்டியாளருக்கு எந்தவித உதவிகளையும் செய்யக்கூடாது. அப்ப சிறார்கள் இருந்து பெரியவர்கள் வரைக்கும் இங்கே சிறப்பித்துக் கொண்டே ஆறு பேர்கள் மாத்திரமே பங்கு பெற இயலும். தயவு செய்து அந்த ஆறு பேர் கொண்ட அணியினர் இவ்விடத்துக்கு வருகை தந்து உங்கள் போட்டிக்கு தயாராகிக் கொள்ளுமாறு. மறுபடியில் உடன் ஆரம்பமாக இருக்கும் போட்டி கயிறிழுத்தல். ஆறு பேர் கொண்ட ஆண் பெண்கள் பதினைந்து தொடக்கம் ஆறு பேர் கொண்ட அணியினர் உடன் போட்டிக்கு தயாராகிக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். உட்பட்ட ஆண்
போது இந்த கிணறுகள் மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தற்பொழுது தம்பி விலகி நில்லுங்க எல்லாரும்.
ஆமாங்கே ஓலை மட்டை இழைத்தல் போட்டியிலே முதலாம் இடத்தை பெற்றிருக்கின்றார். ஆம், ஒரு வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கண்ணை வைக்க போகிறார். சரியா காது கிட்ட கொண்டு போகிறார். குளத்துக்கிட்ட வந்துட்டார்.
போட்டி நிகழ்விலே மத்தியஸ்தம் செய்வதற்காக கயல்விழி இளைஞர் கழகத்தினுடைய சிரேஷ்ட உறுப்பினர் கேதீசன் அவர்களை அன்போடு அழைத்திருக்கிறோம்.
பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கான தேங்காய் துருவல் போட்டி இன்னொரு முனையில் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையில் இந்த தேங்காய் துருவல் போட்டியிலே பங்கு பெறும் பெண் போட்டியாளர்கள் துருவலை கொண்டு வருவது கண்டிப்பான கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும். எனவே போட்டிகள் இடம்பெற இருப்பதால் உடனடியாக போட்டிக்கு தயாராகிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தேங்காய் துருவல் போட்டி
மைதானத்திலே ஆங்காங்கே போட்டி
விறுவிறுப்பாக தேசிய இளைஞர் சேவைகள் மன்ற பரிசு தங்கியிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.
தேங்காய் திருவுதல் விளையாட்டு நிகழ்விலே பங்கு கொள்ள இருப்பவர்கள் மிக
மிதுசன் அவர்களையும் மற்றும் ஸ்ரீ அவர்களையும் இந்த முட்டி உடைக்கும் போட்டிக்கு
போட்டி நிகழ்விலே பங்கு கொள்பவர்கள் தயவு செய்து மைதானத்திற்கு பின்பாக ஒன்று கூடுமாறு உங்களை.
வேண்டும். எனவே முதல் போட்டியை ஆரம்பித்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முட்டி உடைத்தல் போட்டியில்.